அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எஸ்றா 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சாலமோன் ராஜா கட்டின எருசலேம் தேவாலயம் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரால் இடித்து தள்ளப்பட்டது. அதற்கு பிற்பாடு பாபிலோனிய அடிமைத்தனத்தில் காணப்பட்ட யூத ஜனங்கள் எரேமியா தீர்க்கதரிசியால் முன்கூறப்பட்ட 70 வருஷங்கள் முடிந்த அந்நேரத்திலே கோரேஸ் ராஜாவின் நாட்களில் செருபாபேலின் தலைமையின் கீழ் ஒரு கூட்ட ஜனம் ஆலயத்தை திரும்பி எடுத்து கட்டும்படியாக கிமு 538ஆம் வருஷத்திலே கடந்து வந்தார்கள். சுமார் 80 வருஷங்களுக்கு பின்பு கிறிஸ்துவுக்கு முன்பாக 558ஆம் வருஷத்திலே எஸ்ராவின் தலைமையின் கீழ் நியாயப்பிரமாணத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக ஜனங்களை ஆவிக்குரிய பிரகாரம் கட்டும்படிக்கு அவர்கள் கடந்து வருகிறார்கள். வேதத்தை கற்றுக் கொடுக்கும்படி வந்த எஸ்ரா மூன்று காரியங்களை செய்யும்படிக்கு தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார்கள் என்று சொல்லி வசனங்கள் சொல்லுகிறது. ஆகையால் கர்த்தருடைய தயவுள்ள கரம் அவனோடு இருந்தது, அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று சொல்லி நாம் அறிவோம். முதலாவது கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து அதை கற்றுக்கொள்வதற்கு தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்ப்பது என்பது அசைப்படுவதற்கு அது அடையாளம். வாசித்த வேத பகுதியை திரும்பவும் படித்து அதில் இருக்கிறதான மறைப்பொருட்களை அறிந்து கொள்வதாகும். பெரோயா பட்டணத்து ஜனங்கள் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்கள் ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தலில் நாம் வாசிக்கிறோம். வேதத்தை ஆராய்வதற்கு உங்கள் இருதயங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட காணப்படும், உங்கள் வழிகள் வாய்க்கும். இரண்டாவது பார்க்கிறோம், வேத வார்த்தைகளின்படி செய்ய தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று. வேதத்தை வாசிப்பதோடும் ஆராய்வதோடும் நாம் நிறுத்தி விடாமல் அதை கை கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளின்படி செய்கிறவர்களை செய்கிறவர்களை தான் வேதம் புத்தியுள்ள மனுஷன் என்று அழைக்கிறது. அவர்கள் எந்நாளும் நிலைத்திருப்பார்கள். நான் சொல்லி எந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலை மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலை மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லியிருந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணல் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய வார்த்தையின்படி செய்கிற வாழ்வு என்றும் நிலை நிற்கும். அந்த வீடும் குடும்பமும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். மூன்றாவதாக நாம் பார்க்கிறது கர்த்தருடைய வேதத்தை கற்றுக் கொடுப்பதற்கும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் எஸ்ரா. நாம் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தரின் நாட்களை விரும்புகிறார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கட்டளை. அன்று பிலிப்பு எத்தியோப்பியா மந்திரியிடம் அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவர்களின் கருத்து உமக்கு தெரியுமா என்று கேட்ட நேரத்தில் அவன் ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று வினவுகிறதை பார்க்க முடிகிறது. அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள் என்று ரோமருக்கு எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம். விசுவாசத்தில் தன் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதும்போது சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று எழுதுகிறார். வேத வசனங்களை கற்று அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் உங்கள் இருதயங்களை பக்குவப்படுத்துங்கள் என்றால் தேவனுடைய தயவுள்ள நன்மை செய்கிற கரம் எஸ்ராவுடன் இருந்தது போல உங்களோடும் கூட காணப்படும். நீங்கள் ஆசீர்வாதமாக காணப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக. தேவ கரத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே எஸ்ரா வாழ்ந்தது போல ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் கர்த்தருடைய வசனத்தை ஆராய்வதற்கு தகப்பனே அதன்படி செய்வதற்கும் வேத வசனங்களை எங்களுடைய இருதயத்தில் ஆண்டவர் பதித்து வைப்பதற்கு அதன்படி அப்பா வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. வேத வசனங்களை நாங்கள் கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, மற்றுள்ளவருக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு போதிப்பதற்கான அதிகாரத்தையும் பலத்தையும் கிருபைகளையும் தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.